நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
எங்களுடைய சென்னை முறைசாரா திரைப்பட இயக்கம் சார்பாக திரைப்படம் தொழில் சார்ந்த தமிழ் நூல்களை பரிசாக வழங்குகிறோம். உதவி ஒளிப்பதிவாளர் வாங்க. கண்டிப்பாக. கள்வன் மாதிரி ஒரு படத்தை.
சரிங்க.
அடுத்து இன்னொரு உதவி ஒளிப்பதிவாளர். உதவி.
தயவு செஞ்சு வந்துருங்க. நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் யாராக இருந்தாலும் தயவுசெய்து விடுபட்டு இருந்தால் தவறு எடுத்துக்காதீங்க, வந்துருங்க. இன்னொரு நாள்.
அதுதான்.
நேரம் சிறுகதைகள் இதிலிருந்து ஆரம்பிங்க. இப்போ ஏற்புரை வழங்க முதல்ல இயக்குனர் அவர்களை அழைக்கிறேன்.
கள்வன் படத்துக்கு ரொம்ப முக்கியமான காரணம் டில்லி பாபு சார் தான். ஸோ சார் டைரக்டராக நான் இருந்தாலும் எனக்கு பின்னாடி ஆக்சுவலாக இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் அண்டு நடிகர்கள், ஸோ பல பேர் இந்த படத்துக்கு பெரிய உழைப்பு போட்டிருக்காங்க. ஸோ அந்த உழைப்பெல்லாம் பாராட்டி இந்த படத்தை ஒரு நல்ல படம்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கீகரிச்சது ரொம்ப நன்றி. ஸோ இங்கே வந்திருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் என்னோட நன்றி. Thank you so much. Thank you.
தயாரிப்பாளர் அந்த வகையில் கள்வன் திரைப்படத்தோட ஒரு அந்த விதையை வந்து விருட்சமாக்கிய தயாரிப்பாளர் அவர்களை ஏற்புரை வழங்க அழைக்கிறேன்.
வந்து ஒரு மிகப்பெரிய கேம்பிளிங் மாதிரி தான். ஸோ ஒரு சூதாட்டம் மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா எத்தனை கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறோம், ஆனால் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை திருப்பி எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு படம் ஆரம்பிக்கும் போது யாருமே கேரண்டி தர முடியாத ஒரு தொழில். ஸோ இந்த மாதிரி தொழிலை நம்ம இறங்கி வேலை செய்யும் போது உங்களை மாதிரி பாராட்டுகள் இன்றைக்கி எங்களுக்கு கிடைச்ச பாராட்டு வந்து மிகப்பெரிய உற்சாகம். ஸோ இந்த உற்சாகம் இல்லைன்னா திருப்பி படம் எடுக்க முடியாது. ஸோ அதுக்கு திரு பாஸ்கர், உலக சினிமா பாஸ்கர் அவர்களுக்கு எங்கள் கள்வன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கூப்பிட்டு நீங்கள் நல்ல படம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லும் போது நமக்கு அது உற்சாகம், அந்த உற்சாகம் வந்துட்டு இன்னும் ரெண்டு நல்ல படங்கள் எடுக்க தோன்றும். ஸோ நான் திரைத்துறைக்கு வந்து 10 வருஷம் ஆகுது. 2014 நான் திரைத்துறைக்கு வந்து இன்றைக்கி 2024. இது வரைக்கும் எங்கள் நிறுவனத்தில் பண்ண எல்லா படமுமே தரமான படம் தான். ஸோ எல்லாம் சொன்னாங்க, டபுள் மீனிங் டைலாக்ஸு, தேவையில்லாத சாங்கு, அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது இல்லை. ஸோ மரகத நாணயம் படமாக இருந்தாலும் சரி, ராட்சசன் படம், ஓமை கடவுளே, எல்லா படத்துலேயும் ஒரு சோஷியல் காஸ், ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கும். அந்த வரிசையில் கள்வன் படம் எடுத்திருக்கோம். ஸோ எல்லா படங்களுமே மெஜாரிட்டியான படங்கள் முதல் படம் தயாரிப்பாளரை வச்சு தான் நான் படம் எடுத்திருக்கேன். ஸோ பெரிய நடிகர்கள் பின்னாடி போய் படம் எடுக்கிறது இல்லை. சிறந்த திரைக்கதை, நல்ல கதை, கதையம்சம் உள்ள படங்கள், இது ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பிளிங் தான். எல்லா படமுமே வந்து ஒரு மிகப்பெரிய சவால் தான். சவாலை பேஸ் பண்ணி தான் படம் எடுத்துகிட்டு இருக்கோம் இது வரைக்கும். ஸோ இனிமேல் எடுக்க போகிற படமும் கதையம்சம் உள்ள படமாக மட்டும்தான் இருக்கும். தமிழ் திரையுலக ரசிகர்களை நம்பியும் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களை நம்பி தான் இந்த படங்கள் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ உங்கள் ஆதரவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு எங்கள் ஜேர்னியும் இருக்கும். ஸோ பல நல்ல படங்களை கொடுக்கறதுக்கு பல நல்ல இயக்குனர்கள், பல நல்ல கலைஞர்களை உருவாக்கி தரணும் இந்த இண்டஸ்ட்ரிக்குன்னு சொல்லிட்டு அந்த முனைப்போடு தான் வேலை செய்கிறோம். லாபம் மட்டுமே நோக்கமாக வச்சு பண்ணல, பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இது இருக்குது, எண்ணங்கள் இருக்குது. ஸோ திருப்பியும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ கல்வனை பாராட்டியதுக்கு கல்வன் எங்கள் டீம் சார்பாக உங்கள் எல்லாரும் அனைவருக்கும் நன்றி.